குடும்பத்தார் மூலமாக நிறைய பண உதவிகள் இந்த மாதத்துல கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நிறைய ட்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸு, கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா, அதே மாதிரி தெரிஞ்சவங்க, இவங்க மூலியமா உங்களுக்கு பண வரவு வரும். அந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ட்ரை பண்ணி கிடைக்குதுன்னா அதை எடுத்துக்கோங்க, அது எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் தொழிலில் நல்ல லாபங்களை சந்திக்கக்கூடிய மாதம், சம்பாதிக்கக்கூடிய மாதம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் கார்த்திகை மாதம் இருக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகி சந்தோஷமா சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த கார்த்திகை மாதம் கொடுக்க போகுது. அதே போல் திருமணம்லாம் ஆகி டைவர்ஸ்லாம் ஆகி இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் அனுகூலமான மாதம், அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த மாதத்தில், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவங்க சம்பளம் உயர்வு கொடுக்கறது அடுத்த வருஷமா கூட இருக்கலாம்.